ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் OK OK CHANNEL. நான் உங்கள் வித்யா. மரங்கள் தான் இம்மண்ணின் உயிர். மரங்கள் இல்லைன்னா உயிரினங்கள் இல்லை, இந்த பிரபஞ்சமே இல்லை. ஸோ இந்த வீடியோவில் மரங்களின் முக்கியத்துவத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மண்ணுக்கு மரம்தான் உரம், மலைக்கும் மரம்தான் உரம். மனிதா கோடாரியை தூர எறி, மரம் காக்கும் புது கொள்கையை தரி. ஒரு இயக்கம் சொல்கிறாங்க, மரங்களை மனிதன் வளங்கள்னு. நிலம் நமதே, நதிகள் நமதே, காடுகளும் நமதே. முன்னோர்கள் பயன்படுத்தின இந்த செல்வங்களை பாதுகாக்கிற கடமையும் நமதே. இந்த வரிகள் ரொம்ப சாதாரணமாக இருந்தாலும் அந்த வரிகளுக்கு பின்னாடி இருக்கிற வலிகளும் சாதனைகளும் அசாதாரணமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு மார்ச் இருபத்தி நாலாம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வனத்துறை அங்கே வாழ்ந்த மக்கள்கிட்ட இருந்து காட்டு நிலங்களை கையகப்படுத்த முயற்சி பண்ணாங்க. அந்த காட்டில் வாழ்ந்த பெண்கள் இதற்கு எதிராக கிளர்ந்து எழுந்து மரங்களை கட்டி அணைத்து கொண்டு கோஷம் போட்டு போராடினாங்க. அப்போ காடுகளை பாதுகாக்க உருவான அமைப்பு தான் சிப்கோ இயக்கம். ஆரம்பத்தில் வாழ்வாதார இயக்கமாக தொடங்கப்பட்டு படிப்படியாக சுற்றுச்சூழல் இயக்கமாக தன்னை வடிவமைத்து கொண்டது. இந்த இயக்கம் உருவாகி இருபத்தைந்து ஆண்டுகள் முடிவடைஞ்சாலும் தேசத்தை வடிவமைத்த நூறு பேர் பட்டியலில் இந்த இயக்கமும் இடம் பிடிச்சிருக்கு. சூழியலில் பெண்ணியங்கிறது இந்தியாவில் முதன் முதல்ல ஏற்படுத்தினது இந்த சிப்கோ இயக்கம்தாங்க. சுண்ணாம்புக்கல் சுரங்க போராட்டம், பகீரதி நதியின் குறுக்கே டெஹ்ரி அணை கட்டும் பிரச்சனை, இமாச்சல பிரதேச காடுகளை அழிப்பதற்கு எதிராக விதைகளை காக்கும் போராட்டம்னு இன்னைக்கு வரைக்கும் காட்டில் வாழ்கிற மக்களுக்கு ஆதரவாக இந்த இயக்கத்தின் பங்களிப்பு ஏராளமாக இருக்குது. இது போன்ற இயக்கங்கள் இருப்பதால் தான் நமது நாட்டின் சுற்றுச்சூழல் ஓரளவுக்காவது பாதுகாக்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.